இது நான் தொடங்கின கட்சி, பிடிக்கலைன்னா யார் வேணாலும் வெளியில போகலாம் அப்படின்னு டாக்டர் ராமதாஸ் ரொம்ப காட்டமாக பேசியிருக்காரு. இது குறித்து இன்றைய கவர் ஸ்டோரி நிகழ்ச்சியில விரிவாக பார்க்கலாம் வாங்க. பாட்டாளி மக்கள் கட்சியின் சிறப்பு பொதுக்குழு கூட்டம் புதுச்சேரிக்கு பக்கத்தில் இருக்க பாட்டனூர் அப்படிங்கிற இடத்துல நடந்துச்சு. இதில் பாமகவோட நிறுவனர் ராமதாஸ் மற்றும் அந்த கட்சியோட தலைவர் அன்புமணி ராமதாஸ் கலந்துக்கிட்டாங்க. கௌரவ தலைவரான GK மணியும் இதில் கலந்துக்கிட்டார். 2026 தேர்தலை மனசில் வச்சு தான் இந்த பொதுக்குழு கூட்டத்தை ஏற்பாடு செஞ்சதாகவும் அது பற்றி பல முடிவுகளை கலந்தாலோசிக்க இருப்பதாகவும் அன்புமணி ராமதாஸ் பேசும்போது குறிப்பிட்டிருந்தார். அது மட்டும் இல்லாமல் பாமகவோட முயற்சிகள் என்னென்ன அப்படின்னு தமிழ்நாடு முழுவதும் எடுத்து கொண்டு போகணும் அப்படின்னு அன்புமணி தன்னோட பேச்சில் குறிப்பிட்டிருந்தார். இதை தொடர்ந்து பேசிய அந்த கட்சியினுடைய நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் சில அறிவிப்புகளை வெளியிட்டார். முதல்ல தமிழ்நாட்டில் பாமக 50 சீட்டுகளை ஜெயிக்கிறதுக்கு கடுமையான உழைப்பு தேவை, பல்லாயிரக்கணக்கான இளைஞர்கள் வந்து இதுக்காண்டி போராடணும், தங்களோட முயற்சிகளை கொடுக்கணும் அப்படின்னு பேசியிருந்தார். இதை தொடர்ந்து ஒரு அறிவிப்பையும் டாக்டர் ராமதாஸ் வெளியிட்டார். அது என்ன அறிவிப்பு அப்படின்னா, பாமகவோட இளைஞர் சங்க தலைவரா முகுந்தன் பரசுராமனை நியமிப்பதா டாக்டர் ராமதாஸ் அறிவிச்சார். முகுந்தன் பரசுராமன் அன்புமணி ராமதாஸுக்கு உதவியா இருப்பாரு அப்படின்னும் 50 தொகுதிகளில் அன்புமணி ராமதாஸை ஜெயிக்க வைக்க முகுந்தன் பரசுராமன் தன்னோட முழு முயற்சியை கொடுக்கணும் அப்படின்னு ராமதாஸ் பேசியிருந்தாரு. பேசிக்கிட்டு இருக்கும் போதே அன்புமணி திடீர்னு மைக்கை எடுத்து என்ன சொன்னாரு அப்படின்னா, எனக்கு உதவியா யாரும் தேவை கிடையாது, அவர் கட்சிக்குள்ள வந்தே 4 மாசம் தான் ஆகுது, புதுசா கட்சிக்குள்ள வந்தவருக்கு எப்படி இவ்வளவு பெரிய ஒரு பொறுப்பை கொடுப்பீங்க அப்படின்னு கேள்வி எழுப்பினார். பொதுக்குழு கூட்டம் நடந்துகிட்டு இருக்கும் போதே அப்பாவுக்கும் மகனுக்குமான இந்த வார்த்தை போர் உச்சத்துக்கு போச்சு. இதனால அங்க கூடியிருந்த எல்லாருமே கொஞ்ச நேரம் அதிர்ச்சியா பார்த்துட்டு இருந்தாங்க அந்த சம்பவத்தை.
இது நான் உண்டாக்குற கட்சி, நான் சொல்றத கேட்கலன்னா யாரும் இந்த கட்சியில இருக்க முடியாது. என்ன சரின்னா சரி போ. அப்போ
இளைஞர் சங்க தலைவராக முகுந்தன் பரசுராமனை நியமிக்கிறது குறித்து அன்புமணி பேசினது ராமதாஸுக்கு கோபத்தை ஏற்படுத்துச்சுன்னே சொல்லணும். அவர் உடனே என்ன சொல்லிட்டாரு அப்படின்னா, இது நான் தொடங்கின கட்சி, நான் உருவாக்கின கட்சி, இங்கே நான் எடுக்கிறதா முடிவு, தன்னோட முடிவு தான் இறுதியானது, பிடிக்கலைன்னா யார் வேணாலும் இங்கேருந்து வெளியில போகலாம் அப்படின்னு சொன்னார். இதை கேட்டுட்டு இருந்த அன்புமணி கையில் வச்சிருந்த மைக்கை ரொம்ப கோபமாக பக்கத்தில் இருந்த டேபிளில் தூக்கி போட்டார். அப்போது மறுபடியும் குறுக்கிட்ட டாக்டர் ராமதாஸ் அவர்கள் முகுந்தன் பரசுராமனை இளைஞர் சங்க தலைவராக நியமிப்பதாகவும் அதில் எந்த மாற்று கருத்து இல்லை அப்படின்னு ரொம்ப அழுத்தம் திருத்தமாக பதிவு பண்ணார். இதை ரொம்ப இறுகின முகத்தோட பார்த்துக்கிட்டு இருந்த அன்புமணி ராமதாஸ் உடனே எந்திரிச்சு பனையூரில் புதிதாக ஒரு அலுவலகம் திறந்திருக்கிறதாகவும் தன்னை சந்திக்க விரும்புகிறவங்க அங்கே வந்து தன்னை சந்திக்கலாம் அப்படின்னும் அறிவிச்சார். இதனால மேடையில் இருந்தவங்களுக்கே என்ன செய்யறது அப்படின்னு தெரியாம ஒருத்தர் ஒருத்தரை பார்த்துக்கிட்டாங்க. கூட்டமும் ரொம்ப அமைதியாக இருந்துச்சு. அன்புமணி ராமதாஸ் பேசிக்கிட்டு இருக்கும் போதே டாக்டர் ராமதாஸ் மீண்டும் இளைஞர் சங்க தலைவராக முகுந்தன் பரசுராமனை நியமிக்கிறதாகவும் தான் எடுக்கிற முடிவு தான் கட்சியோட இறுதி முடிவு அப்படின்னு சொன்னார்.
முகுந்தன் தலைவர், நான் சொல்றதுதான் கேட்கணும். நான் ஆரம்பித்த கட்சி, நான் என்ன சொல்றேனோ அதுதான் செய்யணும் எல்லாரும். அப்படி விருப்பம் இல்லாதவர்கள் விலகிக் கொள்ளுங்கள்.
யார் இந்த முகுந்தன் பரசுராமன் அப்படின்னா, ராமதாஸோட மூத்த மகளான காந்திமதியினோட பையன் தான் இந்த முகுந்தன். இவர் சமீபத்தில் தான் பாமகவில் சேர்ந்திருக்காரு. அவருக்கு ஊடக பிரிவு செயலாளர் பதவி அளிக்கப்பட்டிருக்கு. இந்த ஒரு சூழ்நிலையில தான் சிறப்பு பொதுக்குழு கூட்டத்தில் அவருக்கு இளைஞர் சங்க தலைவர் பதவியை ராமதாஸ் கொடுக்கறதா அறிவிச்சிருந்தார். இதுக்கு முன்னாடி பாமகவோட இளைஞர் சங்க தலைவரா GK மணியோட பையன் தமிழ்குமரன் இருந்துட்டு வந்தாரு. அவர் சமீபத்தில் அந்த பொறுப்புல இருந்து வெளியேறினாரு. ஸோ அந்த இடத்துக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டா முகுந்தனை ராமதாஸ் தேர்வு செஞ்சதுதான் இந்த பிரச்சனைக்கு காரணம் அப்படின்னு சொல்லப்படுது. அன்புமணி இன்னொரு விஷயத்தையும் தான் பேசும்போது குறிப்பிட்டிருந்தாரு. குடும்பத்தில் இப்படி ஒவ்வொருத்தருக்கா பதவி கொடுத்துட முடியுமா அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதுக்கும் ராமதாஸ் என்ன சொன்னாரு அப்படின்னா, இது நான் எடுக்கிற முடிவு, என் முடிவு தான் கட்சியோட முடிவாகவும் இருக்கும், விருப்பம் இல்லாதவர்கள் வெளியேறலாம் அப்படின்னு சொல்லிட்டார். ஸோ நமக்கு என்ன கேள்வி எழுது அப்படின்னா, ஒரு கட்சியோட மாநில இளைஞர் சங்க தலைவராக ஒருத்தரை நியமிக்கிறதுக்கு கட்சி நிர்வாகிகள், கட்சியோட நிறுவனரான ராமதாஸ் மற்றும் கட்சி தலைவரான அன்புமணி ராமதாஸ் இது குறித்து முன்னாடியே பேசலையா, இல்ல மேடையில யாரையும் கலந்தாலோசிக்காம நிறுவனரான டாக்டர் ராமதாஸ் எதேச்சியா அந்த முடிவை எடுத்து வெளியிட்டாரா அப்படிங்கிற கேள்விதான் நமக்குள்ள எழுது.
சென்னையில பனையூர்ல எனக்கு ஒரு அலுவலகம் நான் வச்சிருக்கிறேன். ஒரு புதுசா வந்து ஆரம்பிச்சிருக்கிறேன். அங்க வந்து எல்லாம் என்ன பார்க்கலாம். பனையூர்ல, சென்னை பனையூர்ல அலுவலகம் ஒன்று திறந்திருக்கு. 3வது தெருவில் வச்சிருக்கு. ஃபோன் நம்பர் என்ன? Phone number
Mukundan Parasuraman Mukundan.
444446060628.
Anbumani ராமதாஸோட பனையூர் அலுவலகத்துக்கு யார் யாரெல்லாம் போக போறாங்க, கட்சி உடைய போகுதா, என்ன நடக்குது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம்.